வணக்கம் நண்பர்களே. போன ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை பற்றி தொடர்ந்து பல ஆடியோ வந்து லீக் ஆகிக்கிட்டே இருந்தாங்க. அதை குறிப்பாக திருச்சி சூர்யா தான் வந்து இதை பண்ணார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. நானும் அந்த ஆடியோலாம் கேட்டேன். அதன் தொடர்பாக ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். ஏன்னா தன் தலையில் தன் தொண்டர்களை வைத்து கொண்டே மண்ணள்ளி போடுற வேலையை தான் சீமான் செஞ்சிட்ருக்காரு அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்கு என்ன விஷயம் அப்படின்றத பார்ப்போம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. நாம் தமிழர் சீமான். நாம் தமிழர் சீமான் முதல்ல எந்த மாதிரி தொடங்குகிறார்? முதல்ல தன்னுடைய கட்சியை நான் ஒரு சமூக இயக்கமாக கொண்டு வர போகிறேன் அப்படின்றாரு. அதிலும் குறிப்பாக 2009 தலைவர் பிரபாகரன் இறந்த பிறகு தான் இவர் வந்து அரசியலுக்குள்ளே வராரு. வரும்போதே ஈழத்தமிழர் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி தான் உள்ளே நுழையிறார். அதாவது ஈழத்தமிழர்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு ஆதரவு, நான் உங்களுக்கு ஆதரவுன்னு சொல்லி திரள் நிதியெல்லாம் திரட்டுறாரு அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். திரள் நிதி திரட்டுறதை பற்றிலாம் எனக்கு வந்து எந்த விஷயமும் கிடையாது. ஏன்னா ஒரு கட்சியை நடத்தணும்னா பொதுமக்களின் பங்களிப்பு இல்லாமல்லாம் நடத்த முடியாதுன்றது யதார்த்தமான ஒரு உண்மை. பொதுமக்கள் மூலமாகத்தான் நிதியை திரட்டி தான் கட்சியை நடத்துவாங்க. இது எல்லா கட்சியிலும் உள்ள ஒரு விஷயம், சரியா? இன்னும் சொல்லப்போனால் நேர்மையான கட்சியாக இருந்தால் அப்படி தான் பண்ணுவாங்க.
ஊழல் செய்யக்கூடிய கட்சிகள் தான் வந்து ஏற்கனவே ஊழல் பண்ணி காசு சேர்த்து வச்சுருப்பாங்க. சரியா? திமுகவில் தலைவர் கலைஞருக்கு பேரே வந்து 11 லட்சம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, அந்த முறை தேர்தல் நிதி அண்ணா திரட்ட சொல்லும்போது அந்த நிதி திரட்டும் பணியில் தலைவர் கலைஞர் தான் ஈடுபட்டார். அப்போது சைதாப்பேட்டையில் அவருக்கு சைதாப்பேட்டையில் வச்சு அந்த தொகுதி பேரெல்லாம் எந்தெந்த தொகுதிக்கு யாருன்னு சொல்லி வாசிக்கும்போது கலைஞரின் தொகுதியை சொல்லிவிட்டு 11 லட்சம் அப்படின்னு சொன்னாராம். கலைஞரின் பேரை கூட சொல்லாமல் 11 லட்சம் அப்படின்னு. அதாவது அந்த காலத்தில் 60களில் வந்து 11 லட்சம் ரூபாய்ன்றது வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட 10-20 கோடி ரூபாய்க்கு சமம்னு கூட சொல்லலாம், இல்லை அதுக்கு மேலே கூட இருக்கும்னு சொல்லலாம். சரியா? அப்போ அப்பேற்பட்ட மாதிரி ஒரு கட்சியை தான் எல்லாருமே நடத்துகிறாங்கன்றப்ப சீமான் வந்து திரள் நிதி அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேலி செய்வதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் அந்த திரள் நிதியை அவர் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறது தான் விஷயம். புரியுதுங்களா? திரள் நிதியை திரட்டி மக்களுக்கான பணிகளை ஏதாவது செய்கிறாரான்னு பார்த்தா அதெல்லாம் இல்லை. அவருக்கு சொகுசு கார் வாங்கிக்கிறாரு, அவர் மனைவிக்கு சொகுசு கார் வாங்கிக்கிறாரு, இப்போ மாதம் 2.5 லட்ச ரூபா வாடகை கொடுத்து ஈசிஆரில் ஒரு பங்களாவில் தங்கியிருக்காருன்றாங்க. இந்த விஷயங்கள் தான் தவறாக பார்க்கப்படுகிறது. சரியா? அதாவது திரள் நிதி திரட்டுவதை நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் திரட்டிய திரள் நிதியை நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறது தான் விஷயம். எத்தனை பரப்புரை கூட்டங்கள் நடத்தியிருக்கீங்க, எங்கெல்லாம் நடத்துனீங்க, எங்கெல்லாம் போய் கூட்டம் போட்டு பேசுனீங்க அப்படின்னா பார்த்தா இப்போ கடந்த ஓராண்டுகளில் எங்கேயுமே அவர் வந்து பொதுக்கூட்டங்கள்லாம் பேசின மாதிரியே எங்களுக்கு தெரியவே இல்லை. வர்றது பூரா அவர் இந்த ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து பேசுகிற காணொலிகள் மட்டும்தான் வருதே தவிர அவர் போய் இந்த இடத்துல பேசினார் அந்த இடத்துல பேசினாருன்ற மாதிரி எங்கேயுமே பார்க்க முடியவில்லை. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மட்டும்தான் ஒரே ஒரு நாள் பேசியிருக்கிறாரே தவிர மற்றபடி அவர் எங்கேயும் பேசின மாதிரி தெரில. ஆனால் இதை தொடர்ந்து அவரது தம்பிகளாகிய sattai duraimurugan, அப்புறம் இந்த இடும்பாவனம் கார்த்தி, இவங்களை பற்றியெல்லாம் தப்பு தப்பான வீடியோக்கள் தான் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா இடத்துலையும் என்ன வருதுன்னா, பெண்களிடம் தகாத முறையில் நடந்து கொள்கிறார்கள், அவர்களை ஏமாற்றி பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். இல்லை சார், அது வந்து கன்சர்ன்டு செக்ஸாக இருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கன்சர்ன்டு செக்ஸுன்றதை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். அது வந்து ஆணுக்கும் பெண்ணும் அவர்களாக முடிவு செய்து இரண்டு பேர் ஒன்றாக கூடுவதை வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. அதை நான் இல்லை, கோர்ட்டே சொல்ல முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா முன்னாடிலாம் அடல்ட்ரின்னு ஒன்று ஒரு கேஸே உண்டு. அடல்ட்ரின்னா என்னென்னா, ஒரு திருமணமான பெண் வேறு கணவனை தவிர வேறு ஒருவருடன் தொடர்பில் இருந்தால் அவர் மீது கிரிமினல் கேஸ் போடலான்னு ஒரு சட்டமே இருந்தது. அப்புறம் அந்த சட்டத்தை எடுத்துட்டாங்க. இப்போ தான் ரீசெண்டாக தான் எடுத்தாங்க, ஒரு 5-6 வருடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து உடனே கள்ளக்காதலுக்கு நீதிமன்றம் துணை போகிறதா அப்படின்லாம் முட்டாள் மாதிரி சில பேர் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சட்டத்தை நீக்கினது எதனால் நல்லதுன்னு நான் சொல்கிறேன்னா, அந்த சட்டத்தில் பெண்ணுக்கு மட்டும்தான் தண்டனை, அந்த கள்ள தொடர்பில் ஈடுபட்டதாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஆம்பளை இருக்கானே, அவனுக்கு எந்த தண்டனையும் கிடையாது. அவன் திருமணம் ஆனவனாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவனாக இருந்தாலும் சரி. அப்போ இது ஒருதலை பட்சமான சட்டமாக இருக்குன்னு சொல்லி தான் அந்த சட்டத்தை நீக்கினாங்க. இப்போ இந்த இடத்துல இடும்பாவனம் கார்த்தியை பற்றி சொல்லும்போது இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த பெண்ணும் அவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள், அதனால் அதை வந்து நீங்கள் தப்பாக பேசணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை, பொது வெளியில் இருக்கும்போது பொது வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் முதலில் இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்க, செக்ஸ் அப்யூஸ் அப்படிங்கிறது வந்து it's not about sex, கரெக்டாக? அதை முதல்ல புரிஞ்சுங்க. அதாவது பாலியல் அத்துமீறல் என்பது பாலியல் உறவை பற்றியது அல்ல. அப்போ அது எதை பற்றியது? அதிகாரத்தை பற்றியது. It's about the power. Sexual abuse is not about sex and it's about power. பாலியல் அத்துமீறல் என்பது பாலியல் சம்பந்தப்பட்டதில்லை, அதிகாரம் சம்பந்தப்பட்டது. ஒரு பெண் வந்து ஒரு அலுவலகத்திலேயோ, அலுவலகம்னே வச்சுப்போம், அங்கே பணிபுரியும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மேனேஜர் வந்து இப்போ செக்ஸ் ரீதியாக அந்த பெண்ணை அணுகிறாருன்னு வச்சிங்களேன். அந்த அணுகல் வந்து காதல் ரீதியான அணுகலோ இல்லை வெறும் காமம் சார்ந்த அணுகலோ கிடையாது. அவர் மேனேஜருன்ற அதிகாரத்தை காமிச்சு அணுகிறது. நான் சொல்கிறதுக்கு நீ ஒத்து வரலைன்னா உன்னால் இந்த வேலையில் தொடர்ந்து இருக்க முடியாது அப்படின்ற ஒரு இன்டைரக்ட் மெசேஜை கொடுக்குறாரு. ஸோ அவர் வந்து பவரை காட்ட விரும்புகிறார். ஸோ இதை போல் கட்சியில் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த கட்சியில் இருக்கும் இன்னொரு நபரை பாலியல் ரீதியாக அணுகுகிறார் என்றால் அது வந்து செக்ஸு கிடையாது. அந்த பெண்ணுக்கு என்ன தோணும், இவனுக்கிட்ட இணக்கமாக போனால் தான் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் கட்சிக்குள்ளே, இல்லைன்னா இவன் நமக்கு பிரச்சனை கொடுப்பான் அப்படின்னு அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் அவர்கள் பயந்து போகிறாங்க, வேறு எதுவும் கிடையாது. So sexual abuse is not about sex, it's about power அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு பெண்ணை இப்படி அணுகுவது முற்றிலும் தவறு தான், அது எந்த கோணத்தில் நீங்கள் பார்த்தாலும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் வந்து காளியம்மாளை பற்றி பேசின ஒரு ஆடியோ வந்திருந்தது. அதெல்லாம் அந்த காளியம்மான்னு ஒரு பிசுறு இருக்குது, அதை தட்டி விடணும். இன்னொரு பேர் ஏதோ சொல்லி அந்த பிசுறு ஒன்று இருக்குது, அதையும் தட்டி விடணும். அது அவர் அப்படி பேசுனது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சரின்னு சொல்லவும் வேண்டாம், தப்புன்னு சொல்ல வேணாம். ஏன்னா பொது வெளியில் பேசாமல் தனிப்பட்ட முறையில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படி தான் பேசுவோம் நம்மளே. இப்போ நானே பேசும்போது நானே என் மனைவி உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம், யாரோ ஒருத்தரை பற்றி கேட்குறாங்க, அவங்க கேட்டால் என்ன அவங்க கிடக்கிறான் ஒரு லூசு பையன் அப்படின்னு நம்ம பேசக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. அதுக்காக நம்ம வந்து பொது வெளியில் அதே நபரை பார்க்கும்போது வாடா லூசு பையலன்னு நம்ம கேட்க போகிறதில்ல. ஸோ அதுபோலத்தான் இவர் வந்து காளியம்மாளை பற்றி பேசும்போது இந்த பிசுறு தட்டி விடணும் அப்படின்னு பேசினதெல்லாம். ஆனாலும் சீமான் கவனமாக இருக்க வேண்டியது எங்கே, இவர் யாரோ ஒருவரிடம் தனிப்பட்ட முறையில் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அதை உக்காந்து ஒருத்தன் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். அது வந்து நேராக பேசினதோ இல்லை ஃபோனில் பேசினதோ எப்படி பேசியிருந்தாலும் அதை ஒருத்தன் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். அந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்கான்றது கூட சீமானுக்கு தெரியல. அப்போ சீமான் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, நாம் யார்கிட்ட பேசணுமோ அந்த நபர் யார் அப்படின்னு அடையாளம் கண்டு கொள்ள வேண்டிய ஒரு நேரம் இது. ஏன்னா அவன் வந்து உட்கார்ந்து அவ்வளோத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான், நீ பேசின ஒவ்வொரு விஷயத்தையும். அப்போ உன்னோட எதிரி எங்கே இருக்கான்னா உன்னை சுற்றி தான் இருக்கிறான். யாரை சுற்றி? சீமானை சுற்றி தான் இருக்கிறான். இப்போ காளியம்மாள் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒன்றும் பெருசாக வெளியே பதில் வரல. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அவங்க வந்து இங்கே பதவி விலகி விட்டு அதிமுகவில் போய் சேர்ந்துருவாங்க அப்படின்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது, நான் அண்ணனோட தீவிரமான விசுவாசி, அவர் என்ன சொன்னாலும் சரி, நான் அப்படிலாம் வெளியே போக மாட்டேன், விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதாக ஒரு செய்தி வருது. ஏகலைவன் நினைக்கிற ஒருத்தர், ஒரு பத்திரிகையாளர், அவர் நாம் தமிழர் ஆதரவாளர், அவர் சொன்னதாக ஒரு செய்தி அடிபடுது. அது உண்மையாகவே இருக்கட்டும், அது அவங்க கட்சிக்குள்ளே உள்ள ஒரு பிரச்சனை, அதை பற்றி நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. காளியம்மாளை அவர் திட்டினாலும் சரி, இல்லை அதை காளியம்மாள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, அது அவங்க கட்சிக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே போயிட்டு காளியம்மாளுக்கு மரியாதை இல்லையா, சுயமரியாதை இல்லையான்லாம் நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கட்சிக்குள்ளே அவர்களுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் அதுக்குள்ளே நம்ம போய் தலையிட நமக்கு உரிமையும் கிடையாது. ஆனால் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல சீமான் அவர்களிடம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன, உன் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் யாரும் உனக்கு நம்பகத்தன்மை கொண்டவர்களாக தெரியலை. எல்லோரும் ஒருத்தரை மாற்றி ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் எல்லாரையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டையும் பேசினா சாட்டை ரெக்கார்ட் பண்ணுறாப்புல, சாட்டையும் சீமானும் பேசினா இடும்பாவனம் கார்த்தியை ரெக்கார்ட் பண்ணுறாப்புல, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடுவில் கூட பாருங்கள், அவர் இயக்குனர் அமீர் பேசினதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அமீர் வந்து saattai duraimurugan ஏதோ அண்ணா நகரில் ஒரு ஆஃபீஸ் திறக்க போகிறதாக சொன்னதாக, அதுக்கெல்லாம் நான் வரலப்பா, நீங்கள் வந்து நீங்களாக என்னை பற்றி வச்சு படம் எடுத்துக்கிறீங்க, படம் எடுத்து அப்புறம் நீங்களே என்கிட்ட கேட்காம போட்டுக்கிறீங்க, அதெல்லாம் தப்புப்பா, அப்புறம் நான் போட சொன்ன மாதிரி வெளியே போய் பேசுகிறீங்க, இதெல்லாம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி அவர் மனசு நொந்து போய் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது பாஜகவில் நடக்கக்கூடிய ரெக்கார்டிங்கை விட நாம் தமிழரில் தான் ரெக்கார்டிங் நிறைய நடக்குது. அது அண்ணன் சீமான் நல்லா புரிஞ்சுக்கணும். வாயை திறந்து நீங்கள் வந்து பொது வெளியில் பேசுகிறத விட உங்கள் இது வந்து என்ன ஆகும்னா உங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக நிற்கும். அதாவது உட்கட்சி பூசல் அப்படிங்கிறதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னா, காங்கிரஸ் மாதிரி பாஜக மாதிரி ஒரு பெரிய கட்சியாக இருக்கும்போது தான் உட்கட்சி பூசல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இன்னும் டெபாசிட் கூட வாங்க ஆரம்பிக்கலை.
நீங்கள் வந்து வார்டு கவுன்சிலராக கூட ஆகலைன்றதெல்லாம் நான் சொல்ல வரல. ஒரு தொகுதியில் நின்று ஒரு கெட்டின டெபாசிட்டை திருப்பி வாங்குற அளவுக்கு கூட இன்னும் ஓட்டு வாங்குறதுக்கு உங்கள் கட்சி இன்னும் வளரலை. ஆனால் அதுக்குள்ளேயே என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க? இந்த உட்கட்சி வேலைகள்லாம் பூசல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து யார் யார்கிட்ட பேசினாலும் ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் ரெக்கார்டிங்னு. அப்போ இதெல்லாம் என்றைக்கோ ஒரு நாள் ரெக்கார்ட் பண்ண போய் தானே இது வெளியே வருது. இது ஆரம்பத்தில் ஏஐ டெக்னாலஜி அது இதுன்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பத்திரிகையாளர் ஏகலைவனா அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டார், இல்லைங்க அதெல்லாம் இல்லை, அது ரெக்கார்ட் பண்ண வீடியோ, அது ஆடியோ தான் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது உங்கள் கட்சியில் என்ன நடக்குது? தொடர்ந்து இப்படி ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருந்தால் நாளைக்கு ஒருத்தன் வீட்டுக்குள்ளே இன்னொருத்தன் போய் கேமரா வச்சாலும் வைப்பாங்க. ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி ஏதாவது ஒரு மேலே ஒரு டூம் மாதிரி போட்டு அழகாக ஏதோ டிசைனுக்காக வச்ச ஒரு விளக்கு மாதிரி காமிச்சிட்டு உள்ள சிசிடிவி கேமரா வச்சு கூட ரெக்கார்ட் பண்ணுவாங்க. வீட்டுக்குள்ளேயே பூந்து, அதாவது ஃபோனில் வந்து ஒரு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க முடியாத அளவுக்கு ரெக்கார்டிங் நடக்குதுன்னா இது வந்து எங்கே போகும்? ரெக்கார்டிங் பண்ணுறான்னாலே என்ன அர்த்தம்? இவனை காலி பண்ணணும்னு அவன் பிளான் பண்ணுறான், அவனை காலி பண்ணணும்னு இவன் பிளான் பண்ணுறான், இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணணும்னு இன்னொருத்தன் பிளான் பண்ணுறான். இப்படி தான் மாற்றி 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 ரெக்கார்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து அவங்களுக்குள்ளே ரெக்கார்டிங் பண்ணால் பரவாயில்ல, சீமான் பேசுகிறதையும் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அப்படி பேசி வெளியே வந்தது தான் அந்த காளியம்மான்னு ஒரு பிசுறு. அவர் வந்து அதை வந்து ஒரு அசட்டையாக சொல்கிறாரு, மற்றபடி அதை வந்து மரியாதை குறைச்சலாக பேசுகிறாருன்னெலாம் நம்ம அதில் பார்க்க முடியாது. அந்த காளியம்மான்னு ஒன்று இருக்கே, அந்த இவ அப்படின்லாம் அவர் பேசலை. ஒரு நெக்லிஜிபிளி ஸ்மால், அதை கொஞ்சம் தட்டி விடணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதை வந்து பெருசாக நான் எடுத்துக்கல. ஆனால் இந்த கட்சி வந்து நாசமாக போகிறதுக்கு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உங்கள் தம்பிகளே சேர்ந்து எல்லா வேலையும் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிறாங்க. யார் குழிக்குள்ளே யாரை தள்ளி விடுறது அப்படிங்கிறது மட்டும்தான் இன்னும் முடிவு பண்ணாமல் இருக்குது. அதையும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா எல்லாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளி விட்ருவாங்க, முடிஞ்சு போயிடும். மொத்தமாக கட்சியோட கதையே முடிய போகுதுன்றதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அப்படி கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா தொடர்ந்து எனக்கு என்னவோ சந்தேகம் என்னென்னா, இந்த விஜயலட்சுமி சம்மந்தப்பட்ட ஆடியோவாக இருந்தாலும் சரி, வீடியோவாக இருந்தாலும் சரி, இன்னும் பல சீமானை பற்றிய ஆடியோக்களே வந்து இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரின் காதலி என்று அறியப்படக்கூடிய மாலதி என்ற பெண்ணிடம் இவர் ஃபோன் பண்ணி புலம்புறார். இந்த யூடியூப் ரூட்டர்ஸு, இந்த அதர்ம மனோஜ், அதுவும் அதர்ம மனோஜ்னு சொல்கிறதுக்கு மேலே அகரம் மனோஜ் அப்படின்ட்டார். அது ஏதோ ஸ்லிப் ஆஃப் the tongue. இவங்களுக்கெல்லாம் ஏன் என் மேலே என்ன கோவம், என்னையை போட்டு ஏன் இந்த அடி அடிக்கிறாங்க அப்படின்னு அங்கே போய் புலம்பியிருக்காரு. இப்போ யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஃபோனில் பேசுனது மாலதி கிட்ட, அப்போது ரெக்கார்டிங் எங்கே நடந்திருக்கும்? உங்கள் ஃபோனில் நடந்திருக்கணும், இல்லை மாலதி ஃபோனில் நடந்திருக்கணும். ஆனால் எப்படி உடனே அது ஆடியோ வெளியே வருது? அப்போது தொடர்ந்து உங்களை சுற்றி யாருமே உங்களுக்கு வந்து நண்பர்களாக இல்லை. எல்லாரும் நீங்கள் எப்படி திரள் நிதி வாங்கி சந்தோஷமாக வாழலாம்னு நினைக்கிறீங்களோ அதே போலவே உங்ககிட்ட ஆட்டையை போட்டு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் பிளான் பண்ணுறாங்க. அந்த காக்கா பிடிக்கிறதுல வர்ற போட்டியில் தான் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ திரு சீமான் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவுசெய்து இனிமேல் யார்ட்டையும் ஃபோனில் பேசாதீங்க. அப்படியே பேசுகிறதா இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக பேசுங்க. வாட்ஸ்அப்பில் நேரடியாக ரெக்கார்ட் பண்ண முடியாது, சரியா? வாட்ஸ்அப் மூலமாக ஃபோன் கால் பேசுங்க. வாட்ஸ்அப் ஃபோன் கால் ரெக்கார்ட் செய்ய முடியாது. அதுக்கு வேறு ஏதோ சாஃப்ட்வேர்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் வாட்ஸ்அப் நிறுவனம் சொல்கிறது என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ரெக்கார்டிங் செய்யப்படுகிறது அப்படின்னு சொன்னால் உடனடியாக அதுக்கு உண்டான அலர்ட் வரும் அப்படின்றாங்க. ஏன்னா முன்னாடி ஃபோன்லலாம் வந்து ரெக்கார்ட் பண்ணோன்னு வைங்களேன், this call is being recorded அப்படின்னு வரும், இல்லைனா ரெக்கார்டிங் ஸ்டார்டட் அப்படின்னு வரும், கட் பண்ணோடனே ரெக்கார்டிங் எண்டட் அப்படின்னு வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது. அதனால் வாட்ஸ்அப்பில் ரெக்கார்டிங் பண்ண முடியாது. உங்கள் கட்சியை மட்டும் இல்லை, உங்களையே நீங்கள் காப்பாற்றிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க மிஸ்டர் சீமான். ஸோ கவனமாக இருங்க. தயவுசெய்து யார்ட்டையும் பேசுனா வாட்ஸ்அப் காலில் பேசுங்க, ஃபோன் கால் பேசாதீங்க. உங்களை அழிப்பதற்கான ஆட்கள் உங்களை சுற்றி தான் இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.